Welcome back to my channel. என்னோட கிச்சனில் குட்டி குட்டி விஷயங்கள் நான் என்னென்ன செய்வேன் சீக்கிரமாக வேலை முடிக்க, அதுதான் இந்த வீடியோவில் இருக்குது, பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு இந்த வாரத்துக்கான இட்லி பொடி அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா காலையில் நம்மளோட அவசரத்தில் கை கொடுக்குற முதல் பொருள் இட்லி பொடி தான். தோசை ஊற்றுனா உடனே தொட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். இதுக்கு ஒரு 3/4 பங்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு, 1/4 பங்கு கருப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிருங்க. இட்லி பொடி கண்டிப்பாக வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கடையில் எப்படி அரைக்கிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாற்றிடலாம். இதனோட நம்மளுக்கு தேவையான அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். கலருக்கு கடைகளில் அதுதான் சேர்த்துறாங்க, அதனால நல்லா கலராக வருது. அடுத்து கருவேப்பிலை, ஊர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டுட்டு வந்ததுனால ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்தது காஞ்ச மிளகாயும் காஷ்மீரி சில்லியும் கலருக்காக சேர்த்துருக்கேன். என்னோட இட்லி பொடி ரொம்ப டார்க் ரெட்லலாம் இருக்காதுங்க, மைல்டான கலரில் தான் இருக்கும். ஏன்னா பருப்பு நிறையா சேர்த்துருக்கிறதுனால. இப்போ கொஞ்சமாக பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு தட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துறப்ப இட்லி பொடி நல்லா வாசமாக இருக்கும். அதனால் இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைக்க போகிறேன். இப்போ 2 கைப்பிடி அளவு எள்ளை மட்டும் எப்போவுமே தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்றா சேர்த்து அரைக்கிறப்ப இதுலேருந்து எண்ணெய் விட்டு வந்துடும். அதனால் கருவேப்பிலை, நம்ம ஆற வச்சுருக்கிற பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா எள்ளை போட்டு மிக்சி ஜாரை பல்ஸ் மோடில் 2லேருந்து 3 தடவை பல்ஸ் பண்ணிங்கன்னா போதும், எள்ளு மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம இட்லி பொடி ரெடியாக போதுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பருப்பு போட்டிருக்கனால நல்லாயிருக்கும். அதே மாதிரி பொட்டுக்கடலை போடுறதுனால கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் என் பசங்க 2 பேருமே இட்லி பொடி பிரியர்கள்ங்க. இது இருந்தால் போதும், தொட்டு சாப்பிட்டு கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால் சமாளிக்கவே முடியாது. குழந்தைங்களுக்கு நிறைய சூட்டு கட்டி வந்துடும். அதனால மோர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டே பால் பிறைய ஊற்றி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே அந்த தயிரை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்ததுக்கப்புறமா அதில் இருக்கிற வெண்ணெயை எடுத்துகிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டு உப்பு போட்டு ஆற்றி பாட்டிலில் கொடுத்துருவேன். ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்குவாங்க, இல்லைனா ஆஃப்டர்நூன் லஞ்ச் அப்போ குடிக்கிறதுக்கு கூட வச்சுக்குவாங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு மோர் கொடுங்க. ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக நிறையா மோர் குடிக்கிறதுனால அவங்க உடம்புல நீர்ச்சத்து குறையாது இருக்கும். அடுத்தது இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கம்மஞ்சோறு. என் பசங்க 2 பேருமே கம்மஞ்சோறு பிரியர்கள்ங்க. கம்பு வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே செஞ்சிடாதீங்க. அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி அரிச்சிட்டு அதுக்கப்புறமா கம்மஞ்சோறு செய்யுங்க. ஏன்னா கம்பில் நிறைய கல் இருக்கும். நான் ஒரு தடவை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தான் அதை யூஸ் பண்ணி சாப்பாடே சாப்பிட முடியாத அளவுக்கு எடுத்து கொட்டியாச்சு. இந்த தடவை கல் இல்லை, ஏன்னா க்ளீன் பண்ண கம்பு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். உடனே கம்மஞ்சோறு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்கிற ஈரப்பதமே போதும், அரைச்சி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சண்டே ஈவினிங்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுருவேன். லஞ்ச் பேக் தான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டவல் எல்லாம் துவைச்சி அதில் எடுத்து வச்சுருவேன். ஒரு ஸ்பூனையும் உள்ளே எடுத்து வச்சுருவேன். மறுநாள் நம்ம லஞ்ச் பேக் பண்ணுறப்ப ஸ்பூன் எடுத்து வைக்கல, டவல் எடுத்து வைக்கலைங்கிற பிரச்சனை இல்லை. மொதல் நாளே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறதுனால பசங்க வாட்டர் பாட்டில் கொண்டு போயிடுவாங்க. அதனால லஞ்ச் மட்டும் பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவேன். இப்போல்லாம் வெங்காயம் பூண்டு இதோட விலைகள்லாம் கம்மியாயிடுச்சுங்க. அதனால என்ன பண்ணணும், வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே அதோட தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி புடச்சி தனித்தனியாக வெங்காயத்தை க்ளீன் பண்ணி கெட்டு போனது தனியாக, நல்லா இருக்கிற தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி இந்த வெங்காயத்தோல் எல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. இதெல்லாம் செடிகளுக்கு போட்டிங்கன்னா உரமாகவும் மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீனாக வெங்காயத்தை நான் சுத்தம் பண்ணிட்டேன். இதை ஒரு சாக்கு விரித்து இல்லைனா மூங்கில் கூட வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்கன்னா காத்தாட கெட்டு போகாது. அதே மாதிரி நீண்ட நாளைக்கு வரும். பூண்டு விலை கம்மின்னு அது பூண்டு விலை கம்மிங்கிறதுனால அதையும் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீடுகள்லேயும் வெய்ய காலம் வந்ததுனாவே வத்தல் போட ஆரம்பிச்சிருவோம். நம்ம நார்மலாக வெள்ளை கலரில் வத்தல் போடுறதுக்கு பதிலாக கலர் கலராக வத்தல் போட்டு வச்சுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா ஆரஞ்சு கலரில் வத்தல் போட்டுக்கோங்க. இல்லை கேரட் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி வத்தல் போட்டிருக்கேன், அதோட வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. தக்காளி வத்தல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ விலை கம்மியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு க்ரீன் கலரில் வரணும்னா பச்சை மிளகாய் நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அந்த பச்சை மிளகாயோட நல்லா ஒரு கப்பு நிறைய கருவேப்பிலையை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை மல்லித்தழை இருந்ததுன்னா அதை கூட அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வத்தல் வரும், நல்லா க்ரீனிஷ் கலர்லேயும் இருக்கும். இப்போ நான் செஞ்ச தக்காளி வத்தலை பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா ரெட் கலரில் இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் தான் நம்மளுக்கு பருப்பு வகைகள், மிளகா, அதே மாதிரி மல்லி இது எல்லாமே கிடைக்கும். புதுசாக எல்லாமே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி. அதே மாதிரி வாங்கிட்டு வர்ற எல்லா பொருளையுமே நல்லா க்ளீன் பண்ணி புடச்சி சலிச்சு அரித்து சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பப்போ செஞ்சு வச்சுக்க நம்மளால் முடியாது. மொத்தமாக செஞ்சிட்டிங்கன்னா வெயில் காலத்தில் நல்லா காய வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நரிப்பயிறு, பாசிப்பயிறு, அதே மாதிரி கம்பு இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதெல்லாமே தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன் நான். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற டிப் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை முன்னாடியே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.